குட் மார்னிங், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சாப்பாடு சம்மந்தப்பட்ட வார்த்தைகளை பற்றி பார்க்கலாம். பசி அப்படின்னா hunger, appetite அப்படின்னு சொல்லலாம். ஐ ஆம் ஹங்க்ரி அப்படின்னா நான் பசியுடன் இருக்கிறேன். ஹங்க்ரினா பசியோடு, ஆம்னா இருக்கிறேன், ஐனா நான். குறைந்த அளவு உணவே பரிமாறப்பட்டது. குறைந்த அளவு அப்படின்னா லிட்டில் அமௌண்ட், உணவே அப்படின்னா food, பரிமாறப்பட்டது அப்படின்னா was served. Only little amount of food was served. அது எனக்கு மேலும் அதிக பசியை தூண்டியது. It further induced me more appetite. அதுக்கு இட்டு, எனக்கு அப்படின்னா மீ, மேலும் ஃபர்தர் அதிக பசியை மோர் appetite தூண்டியது, இன்டியூஸ்டு. உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னா hunger ஸ்ட்ரைக்கு. அடுத்து இதை பாருங்கள். நான் ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாமல் பல நாட்கள் பசியால் வாடியிருக்கிறேன் அப்படிங்கிறத எப்படி சொல்கிறது? I have starved many days even without a single time meal. அப்படின்னா நான் ஐக்கு அதுக்கு ஐ ஒரு வேளை சாப்பாடு அப்படின்னா சிங்கிள் டைம் மீல், கூட அப்படின்றதுக்கு ஈவன், இல்லாமல் அப்படின்றதுக்கு வித்தவுட், பல நாட்கள் அப்படின்னா மெனி டேஸ், பசியால் வாடி இருக்கிறேன் அப்படின்றதுக்கு starved. பட்டினியாயிரு பசியால் வாடு அப்படின்னா starve அர்த்தம். போதிய உணவு பெறாத ஏழைகள் உலகில் பல நூறு கோடி பேர் உள்ளனர் அப்படின்றதுக்கு என்ன எப்படி சொல்கிறது? There are billions of underfed poor in the world. போதிய உணவு பெறாத ஏழைகள் அப்படின்றது அண்டர்ஃபெட் புவர் உலகில் இன் the world பல நூறு கோடி, பில்லியன்னா ஒரு கோடி, பல நூறு கோடி அப்படின்னா அதுதான் பில்லியன்ஸ். அதுதான் there are billions of underfed poor in the world. கொடிதிலும் கொடிது இளமையில் பசியாக இருப்பது. இது எப்படி சொல்கிறது? The worst cruelty of cruelty is starving during the childhood. During the childhood அப்படின்னா இளமை பருவத்தில், குழந்தை பருவத்தில். The worst cruelty அப்படின்னா கொடுமைன்னு அர்த்தம். இது ஒஸ்ட் குரியல்ட்டினா கொடிதிலும் கொடிது, கொடுமையிலும் கொடுமைன்னு சொல்கிறோம். அது ஸ்டார்விங்கிறது பட்டினியாக இருப்பது. ஒருவேளை சாப்பாடுன்றது மீல், ஒருவேளை சாப்பாடுன்றது மீல். காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட், மதிய உணவு அல்லது மத்தியான சாப்பாடு அதுக்கு டின்னர். இரவு உணவுக்கு பேர் சப்பர், சப்பர். சிற்றுண்டிக்கு பேர் லஞ்சு. அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் மத்தியானம் டின்னருக்கு இடையில சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கு பேர் லஞ்சு. அற்ப ஆகாரம்ன்றது திடீர்னு பசி எடுக்குது, வெளியே வந்துட்டோம், திடீர்னு பசி எடுக்குதுன்னா ஏதாவது சாவங்கி சாப்பிட்றோமே, அதுக்கு பேர் தான் ஸ்நாக்ஸ். அதுக்கு என்ன பேர்னா அற்ப ஆகாரம் அல்லது அவசர சாப்பாடு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்து.